நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம Adirampattinam வந்திருக்கேன். இது எனக்கு 173வது போட்டி.
ஈவெண்ட்.
ஓடுனியா? எவ்வளோ தூரம் ஓடுனா? 10 kilometre. Very good, very good.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், போட்டி ரொம்ப அற்புதமாக நடந்துட்டு இருக்கு. அதாவது ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்து நெருங்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், இதில் ரொம்ப வயசு வித்தியாசம் இல்லாமல் 6 வயசு முதல்ல 60 வயசு வரைக்கும் எல்லாருமே கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அங்கிட்டு எவ்வளோ தூரம்?
வலைக்கும் சலாம். எங்க இதுவரை எங்க எண்டு?
வந்துட்டு அந்த இது கிரவுண்டு.
அங்கேயே ரிவர்ஸ் அடிச்சு போட்டுருங்க. எண்டா? அங்க போ. ஏ இங்கடா. ஏ இங்க நேரையாப்பா.
டேய் வா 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 வாடா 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 வாடா. டேய் வாடா, ஓடு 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 ஓடு, வா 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 வா. இருக்கு.
என்ன போகிறோமா?
கோலாகலமாக தொடங்கியுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள், உற்சாகமூட்டுங்கள். Marathon ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒதுங்கிச் செல்லுங்கள், ஓரமாக செல்லுங்கள். பொதுமக்களின் ஆரோக்கியத்தையும் அக்கறையுடன்
ஓட்டுவோம்.
மாஷா அல்லாஹ். பாருங்க அக்காவை.
இருக்கா?
55 வயசு இருக்குமா அக்கா? 55 இருக்குமா?
வாக்கத்தானா ரன்னிங் தான்.
55. மாஷா அல்லாஹ். அநேகமாக 5 கிலோ வந்துருவாப்புல.
இதுதான் உண்மையான காமெடி. Adirai காமெடி.
டேய் நண்பா வராயா அனசு.
நிறைய பேர் லஞ்சம் தரத்துக்கு ரெடி ஆகிறாங்க குரூப்ல சேர்க்கறதுக்கு. சொல்றாங்க, சேருங்க, நான் வேணா பே பண்றேன், கீழே தர்றேன் அப்படிலாம் சொல்றாங்க. நான் கேட்கவே இல்லை. சொல்றேன், நீங்க என்னன்னாக்கா அந்த குரூப்ல இருக்கிறீங்க.
அனசு வருவாப்புல, முக்கியமாக கவர் பண்ணு.
அனசு எடுத்துட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Marathon போட்டியில் கலந்துக்கிட்டு பார்க்கறதுக்காக ஆஸ்திரேலியா சிறப்பு விருந்தினராக வருகை இருந்திருக்கும் Adirai காமெடி குழு அனசு.
ஆஸ்திரேலியா வந்திருக்காரு. அவர் இல்லாததுனால தான் இப்போ ஆஸ்திரேலியாவில் இந்தியா
என் தலைவன் வந்துட்டான். தலைவனுக்கு பரிசு இருக்கா? இன்ஷா அல்லாஹ். வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்படி போய் அப்படி போய் போய் போய்.
அந்த டோக்கன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க.
நீ ஜெயிச்சுட்ட மாறா.
யூசுப் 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 நம்பர் கொடுத்துட்டு போ.
நம்பர் வந்துட்டு கூகுள் தான் உள்ளது.
ஆ
பச்சை யார் மட்டும் இருந்துச்சாங்களா?
ஆ இந்த நம்பர் கொடுத்துட்டு போங்க.
பச்சை யார் மட்டும் இருந்துச்சா?
அங்கே நம்பர் கொடுத்துட்டு போங்க.
வாகன ஓட்டிகள் ஓரமாக செல்லுங்கள். விறுவிறுப்புடன் பங்கு பெறும் போட்டியாளர்களுக்கு Adirai பண்பலையின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மனதில் உறுதியுடன் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கானது. உங்கள் பயணங்கள் வெற்றியடை வாழ்த்துக்கள். 50 வருட பாரம்பரியம் மிக்க நம் இமாம் ஷாஃபி பள்ளி கோலாகலமாக தொடங்கியுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள், உற்சாகமூட்டுங்கள். Marathon ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒதுங்கிச் செல்லுங்கள், ஓரமாக செல்லுங்கள். பொதுமக்களின் ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Marathon மற்றும் வாக்கத்தான் போட்டியாளர்களுக்கு பார்வையாளர்கள் கரவொலிகளால் உற்சாகமூட்டுங்கள். வாகன ஓட்டிகள் ஓரமாக செல்லுங்கள். விறுவிறுப்புடன் பங்கு பெறும் போட்டியாளர் பொதுமக்களின் ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Marathon மற்றும் வாக்கத்தான் போட்டியாளர்களுக்கு பார்வையாளர்கள் கரவொலிகளால் உற்சாகமூட்டுங்கள். வாகன ஓட்டிகள் ஓரமாக செல்லுங்கள்.
டா, உன் ஏஜ் என்ன? உன் வயசு எத்தனை?
5 வயசு.
5 வயசா? இமாம் ஷஃபிலியா படிக்கிறா? எந்த ஸ்கூலில் படிக்கிறா? Very good. இது கவர்மெண்ட் ஸ்கூலு.
வருட பாரம்பரியம் மிக்க நம் இமாம் ஷாஃபி பள்ளியின்
சூப்பர்ரா சூப்பர்ரா. எல்லாம் ஓடி வந்து களைச்சு போய் நம்ம வீட்டு புள்ள எத்தனை எவ்வளோ எத்தனை கிலோமீட்டரா ஓடுனா? ஓடணும் நல்லா. நீ ஓடணும் நான் பார்த்தேன், அவன் ஓடுனதை பார்க்கல. இந்த வர்றேன் இந்த வர்றேன் இந்த வர்றேன் இந்த வர்றேன் இந்த வருங்கால தூண்களை எடுத்துட்டு வர்றேன். வட்லப்பம் இதில் ஃபேஸ்புக்கில் இருக்கு. இந்த அதிராமா
Marathon winner,
Jafar பாய்
இவரையா?
முருகேசன்.
ஆ
தேனி முருகேசன்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம Adirampattinam வந்திருக்கேன். இது எனக்கு 173வது போட்டி.
ஈவெண்ட்.
2021 டிசம்பர் 12ஆம் தேதி ஃபஸ்ட்டு நான் ஈவெண்ட் ஆரம்பித்தேன்.
அதாவது
22, 23, 24 3 வருஷமும் வருடத்துடைய நிறைவுனால நான் நம்ம Adirampattinam இமாம் சொல்லி ஸ்கூலில் வாக்கத்தான் தான் முடிச்சிருக்கேன். எனக்கு இது வாக்கத்தான் வந்து 10வது வாக்கத்தான். வர ஏப்ரல் வந்துச்சுன்னா எனக்கு வயசு 60+.
பேர் என்ன சொன்னீங்க?
முருகேசன்.
முருகேஷ். தேனி முருகேஷ்.
First winner.
Theni Theni.
First winner Jafar, முதல் வின்னர். போன வருஷம் வாங்கினாரு.
போன வருஷம் வின்னரு.
10,000.
இந்த வருஷமும் வின்னர் ஆகணும்.
அவர் தான் first.
Hope you hope.
I hope think so. மாஷா அல்லாஹ், பெஸ்ட் ஆஃப் லக்.
கேட்டவனே மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ் சொல்றாங்கல்ல, இது வந்து மிகப்பெரிய வார்த்தை.
ஆ ஜமாலு.
Adirai Jafar காக்காவுக்காக.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றுங்க.
Comment, like.
Like.
அதிரையின் முக்கிய நிகழ்வுகளை கவர் செய்யும் ஜாஃபர் காக்காவிற்காக.
இந்த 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 ஏப்பா சாம்பியன் சாம்பியன் ஜமால் சாம்பியன்.
என்ன ஓடுனீலா?
இல்லாச்சா போயிட்டு இலக்கு அடைஞ்சாச்சுல்ல?
ஆ. இலக்கு அடைஞ்சாச்சு.
ஆமாம்.
வாக்கத்தான்.
வாக்கத்தான் 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர். எல்லா வருஷமும் ஓடுறீங்களா? இந்த வருஷம் தானா?
இந்த வருஷம் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறேன்.
ஆ, ஜாயின்.
முன்னாடி நம்ம கத்தார்லேயே இருந்தோம்.
ஆ, சரி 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 சரி. நீ என்ன ஓடுனியா? ஃபுல்லாக ஓடுனியா?
ஃபுல்லாக ஓடிட்டு.
Very good, very good. ஓடுனியா? வாயை திறந்து பேசுகிறா.
ஒன்றா.
ம், ஓடுனியா? எவ்வளோ எவ்வளோ தூரம் ஓடுனா?
10 kilometre.
10 kilometre. Very good, very good. எங்கேருந்து எது வரைக்கும் போகலாம்?
இங்கேருந்து கடைசி வரையும் போயிட்டோம்.
அவங்க சொன்ன இலக்கு வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். Very good, very good. உன் பேர் என்ன?
சஃப்வான்.
சஃப்வான். இமாம் ஷஃபியா படிக்கிற?
ஆமாம்.
இதில் எத்தனாவது படிக்கிற?
அஞ்சாவது.
அஞ்சாவது. Very good, very good, very good. நீ ஏஎல் ஸ்கூலில் படிக்கிற. எத்தனாவது?
அஞ்சாவது.
அஞ்சாவது. Very good. இவன் தான் இப்போ ஒரிஜினல் சாம்பியன். அஞ்சாவது தானடா படிக்கிறா? எத்தனாவது படிக்கிறா?
மூணாவது.
மூணாவது படிக்கிறான்.
பைக்கில் ஏறி வருவோம். பைக்கில் ஏறி வந்தான்.
எல்லாம் ஓடிட்டியா? இலக்குக்கு ஓடிட்டியா? எல்லாம் ஓடிட்டு வந்துட்டியலா?
சாப்பிட்டுட்டு.
வாங்க, ஓடிட்டீங்களா?
சிறப்பாக போயிட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ இலக்கு அடைச்சிட்டேன்ட்டியா? அவ்வளோதான்.
தொட்டு வந்தாச்சு.
Very good, very good, very good. அவன் ஃப்ரெண்டு இது
சிறப்பாக இருந்துச்சு. Marathon போட்டி அதெல்லாம் நடக்கும், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
தேவா ஜுவல்லரி, பேர் மறந்து போச்சு.
வாசுதேவன்.
வாசுதேவன். ஆ. இவங்க உங்க பேர் என்ன? ஆ?
மன்சூர்.
மன்சூர்.
சிறப்பாக நடந்துச்சு.
ஆ, அவ்வளோதான். ஆ.